Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் இருபத்தி மூணு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். செங் ஹீரோ பேசுனதெல்லாம் கேட்டுட்டு ஹீரோ கிட்ட சோகமாக பேசிட்டு அவங்க ரூம் பக்கம் வருவாங்க. அப்போ அவங்களோட பணிப்பெண், என்னம்மா ஆச்சு, எல்லாம் ஓகே தானே, இனிமே எல்லாம் கரெக்டாக தான் இருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு பக்கம் ஹீரோயினி காமிப்பாங்க. நான் வேணா பீட்ஸோட ஒய்ஃபை சந்திச்சு இந்த மேட்டரை பற்றி பேசவா அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட கேட்பாங்க. அவர் அதெல்லாம் சரி வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருங்க, நான் உங்கள் வாழ்க்கையில் தலையிட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்கல்ல. அது ஞாபகம் வந்த உடனே இது ஏதோ சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. ஒரு பக்கம் அவங்க பணியலை சந்திச்சு, ஆமாம் குயிங் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஒயின் கேட்டா, அதனால தான் நாங்கள் எடுத்துகிட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி மாற்றுக்கட்டில் சொல்லுவாங்க. சந்தோஷமாவா அப்படின்னு சொல்லி ஹீரோயினிக்கு டவுட் வந்துடும். உடனே கடகன்னு ஓடுவாங்க. என்னம்மா ஏதாவது சொல்லிட்டு போ, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ரெண்டு பேரும் ஓடி வர நம்மளோட குயிங் செங் சூசைட் அட்டன் பண்ணியிருப்பாங்க. ஏமா இப்படி பண்ணிட்ட, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு கதறல் சவுண்டு கேட்கும். அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி பணிப்பெண், நீங்கள் ஏன் அவங்கள ஏற்றுக்க மாட்டேன்றீங்க, அவங்க சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்கன்ற மாதிரியெல்லாம் சொல்லி கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் நீ என்கிட்ட நல்லா தானம்மா பேசிகிட்டு இருந்த, என்னதான் ஆச்சு? இல்லை நன்னுமா, இதுக்கப்புறம் எதுவும் ஆக போகிறதில்ல. அட்லீஸ்ட் நான் செத்து போனால் அழகான பொண்ணுன்ற பேராச்சும் எனக்கு இருக்கும். நாய் மாதிரி ஒருத்தவங்கள்ட்ட காதலுக்காக கெஞ்ச வேண்டிய நிலைமை இருக்காது. இதுக்கெல்லாம் காரணம் அவர் தானே. எல்லாத்தையும் கேட்டுட்டு உன்னை ஏமாத்திட்டார்ல. வேண்டாம் நன்னம்மா, நீங்கள் போகாதீங்க, இதுக்கு மேலே நம்மளால் அவங்களுக்கு தொந்தரவு வேண்டாம். அப்படி எப்படி விட முடியும்? அவங்க பாட்டி என் பேரன் கல்யாணம் பண்ணிப்பான்னு சொன்னாங்களே, அது மட்டும் இல்லாமல் அட்லீஸ்ட் கல்யாணம் பண்ணிக்கிட்டு டிவோர்ஸ் ஆச்சு பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் கெஞ்சினோம். இப்படி கல் நெஞ்சுக்காரனா இருப்பான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரிலாம் திட்டிகிட்டு இருப்பாங்க. பரவாயில்ல விடுங்க நன்னம்மா, இதுதான் என்னோட விதினா அதுபடியே நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி செங் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. எனது பாட்டி வாக்கு கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி ஹீரோயினி கேட்பாங்க. ஆமாம்மா, இவளை பற்றி நான் அவங்கக்கிட்ட எவ்வளோ எடுத்து சொல்லி அவங்களும் சம்மதிச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஹீரோ வந்துடுவார். உள்ளே போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணிப்பெண் உள்ளே வருவா. உங்களை பார்க்கறதுக்காக யங் மாஸ்டர் வெளியில் வெயிட் பண்ணுறாரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவர் கண்டிப்பாக உங்களை கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்ற மாதிரி ஹீரோயினி வாக்கு கொடுக்க அது நம்மளோட ஹீரோ வெளியிலேருந்து கேட்டுருவார். என்ன கேட்காம இவ எப்படி வாக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவார். ஹீரோயினி ஹீரோ சமாதானப்படுத்தணுன்றதுக்காக சமைச்சு கொண்டு வருவாங்க. வெளியில் போ அப்படி சொல்லிட்டா எப்படி, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டு பாருங்களேன். ஆ சொன்னால் கேட்க மாட்டேன், நீ போக வேண்டாம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி எழுந்திருப்பாரு. அவ்வளோ சீக்கிரம்லாம் உங்களெல்லாம் விட்டுற முடியாதுன்னு சொல்லிட்டு ஜம்ப் ஆகி அவரோட மடியிலேயே உட்காந்துப்பாங்க. இப்போ என்ன பண்ணுற, எழுந்திரி. முடியாது, நான் ஒரு அணில், எனக்கு கிளை கிடைச்சா தொங்க தான் செய்வேன். அணிலா அப்படின்னா தொங்க வேண்டிய இடம் இது இல்லை, வெளியில மரம் இருக்கும், அங்கே போய் தொங்கு. இந்த அணில் இங்கே தான் தொங்கும், இதுக்கு வேற எந்த மரமும் சூட் ஆகாது. ஏன்னா இந்த மரம் தான் ரொம்ப க்யூட்டாக அழகா, நான் வேற ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கல்ல. ஓ உனக்கு அந்த நினப்பெல்லாம் இருக்கா? யார் கேட்டு முடிவெடுத்த? இதில் யாரை கேட்கணும், இது ஃபேக் மேரேஜ் தானே.
ஃபேக் மேரேஜ் இருந்தாலும் இதுக்கு நான் சம்மதிப்பேன்னு நீ எப்படி நினச்ச? முடியாது, நான் ஒரு காலமாக அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அப்படி சொன்னால் எப்படி? இதோட பாட்டியோட ஹெல்த்தும் அடங்கியிருக்கு, அப்புறம் எப்படி அவளை அந்த பிரச்சனை வெளியில் கொண்டு வர முடியும்? அதுக்காக என்ன பிரச்சனை தள்ளிவிட்டா பரவாயில்லையா? இது ஒரு ஃபேக் மேரேஜ், அதுக்கப்புறம் நீ என்ன அவளை லவ்வாக பண்ண போகிற? இல்லை இல்லை, எனக்கு தெரியும் கண்டிப்பாக நீ டிவோர்ஸ் பண்ணிடுவ. இதெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு மட்டும்தான், சம்டைம்ஸ் இப்படி நடக்கிறதெல்லாம் நார்மல் தானே, எனக்காக ஒத்துக்கோயேன். சரி உனக்காக வேணா ஒத்துக்கிறேன், ஆனால் அடுத்த நிமிஷமே அவளை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு உன்னை பாட்டிக்கிட்ட அறிமுகப்படுத்திட்டு நாடெல்லாம் நம்ம சுத்த போயிடணும், ஓகே தானே? டபுள் ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினி மறுபடியும் ஹக் பண்ணிப்பாங்க. சரி சரி, நீ சொன்ன மாதிரியே முதல்ல கல்யாணம், அப்புறம் நம்மளோட விஷயத்தை பற்றி பாட்டிக்கிட்ட சொல்லணும். ஆ எனக்கும் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. முதல்ல கை கோத்து நடந்து போகணும், ஐ டு ஐ பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய லவ் ஆசைகளாக இருக்குது. ஓ நீ இதெல்லாம் யோசிச்சு வச்சிருக்கியா? ஆமாம், நிறைய இன்னும் யோசிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு லவ் ரொமான்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ரெக்கவர் ஆகணும்னு சொல்லிட்டு டாக்டர் உதேஃபி அந்த டீ உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கும் போது நம்மளோட டாக்டரும் ஒட்டு கேட்டுட்ருப்பாரு, நீங்கள் ஏன் அவரோட காதலை ஏற்றுக்கவே இல்லை, என்ன ப்ராப்ளம்னு சொல்லி கேட்கும்போது, நான் மனசளவில் ஏற்கனவே ஒருத்தர் லவ் பண்ணி கஷ்டப்பட்டுட்ருக்கேன், அவருக்கும் அந்த கஷ்டம் என்னால் கொடுக்க முடியாது. ஒருவேளை நான் என் மேலே இருக்க காதலை மறக்கிற மாதிரி ஒரு மருந்து கிடச்சிருந்தா கண்டிப்பாக டாக்டர் உதேஃபோட காதலை ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுட்டு பண்ணோம் என்னவோ, ஆனால் இப்போ என்னால் அதுலேருந்து மீள முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இதை கேட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு போவார். மறுநாள் காலையில் நம்மளோட பாட்டி செங்கையும் நம்மளோட ஹீரோயினையும் கூப்பிட்டு, நம்ம இனிமேல் ஒரே ஃபேமிலி ஆக போகிறோம், உன் அண்ணன் இவளை கட்டிக்க போகிறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செங் நன்றி சொல்லிட்டு இருப்பா. இங்கே வா அப்படின்னு சொல்லி பாட்டி பணிப்பெண்ணை கூப்பிட்டு, இது என்னோட மாமியார் எனக்கு இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது கொடுத்தது, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வர மருமகளுக்கு தான் இது சேரும், அப்படி பார்த்தா என்னோட ஒய்ஃப் உனக்கு தான் இது சேரணும், இது உனக்காக நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்ப்பாங்க. உண்மையாலுமே இதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, உனக்கு தான், இந்த வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது சரி, மருமகளுக்கு மட்டுமா, எனக்கு எதுவும் இல்லையா பாட்டி? அது எப்படி உன்னை விட்டுற முடியும், நீ என் செல்ல பேத்தியாச்சே, உனக்கும் கல்யாணம் நடக்கட்டும், பாட்டி உனக்காக நிறைய தருவேன். நிஜமாவா? ஆமாம், பாட்டி வாங்கிட்ட போய் சொல்வேனா என்ன, நிச்சயமாக உனக்கு நிறைய கொடுப்பேன், கவலையே படாத, சீக்கிரமே உனக்கு வரன்னு பாத்திர வேண்டியதான், அதுக்கு அவசியம் இல்லை, அவள் சின்ன பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வருவார். சின்ன பொண்ணா? இவளை பார்த்தா இன்னும் சின்ன பொண்ணு மாதிரியே தெரியுது. விட்டா அவனோட தங்கச்சியை கூடவே வச்சுப்ப போல, இப்படியே விட்டா வயசாகி பாட்டி தான் ஆவாளே தவிர அம்மா ஆக மாட்டா. இவ கல்யாணம் பண்ணிக்கணும், நிறைய பேர் குழந்தைங்க இந்த வீட்டை சுற்றி வரணும், அதுதான் என்னோட ஆசை. ஓ, இவ வாழை மாதிரி சுற்றுறாளே அந்த மாதிரியா, ஜம்ப் பண்ணிட்டு பறந்துக்கிட்டு அந்த மாதிரியா? ஆமாம் ஆமாம், நான் வேணும் டாக் மாதிரி கொலைச்சிட்டு இல்லையே, என்ன நீ டாகுன்றியா?
ஏ போதும் போதும், அண்ணன் தங்கச்சி சண்டையெல்லாம் போதும், நிறுத்துங்க. சரி பாட்டி, அப்படியே இவளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா எந்த மாதிரி மாப்பிள்ளை, எத்தனை வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி வைப்பீங்க? நீ என்ன நினைக்கிற? ஒரு அண்ணனா நீ எத்தனை வருஷத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிற? ஒரு அஞ்சு வருஷம் போகட்டுமே, என்ன அவசரம்? அஞ்சு வருஷமா? என்ன பேசுற என்ச்சி, அஞ்சு வருஷத்துக்கெல்லாம் இவ ஆயாவாயிடுவா. கல்யாணம்லாம் லேசுப்பட்ட விஷயம் இல்லை பாட்டி, எவ்வளோ விஷயம் இருக்கு. சரி சொல்லு, உன்னோட தங்கச்சிக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளையை நீ பார்க்கணும்னு ஆசைப்படுற, எப்படி இருக்கணும் சொல்லு. இவளை கல்யாணம் பண்ணிக்க போறவன் எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் ரிச்சாக இருக்கணும், இவளை கஷ்டப்படுத்தக்கூடாது, அப்புறம் கொஞ்சமாச்சும் ஸ்மார்ட்டாக இருக்கணும், அப்படியெல்லாம் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்வார். இதை கேட்டு நம்ம ஹீரோயினையும் பாட்டியும் ரசித்து சிரிச்சுட்டு, அப்படின்னா இந்த ஜென்மத்தில் இவளுக்கு புருஷன் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே நம்ம செங் டென்ஷன் ஆகி, பாட்டி கவலையே படாதீங்க, உங்கள் பேத்திக்கு கிடைக்க போகிற புருஷனும் அவனோட அண்ணனும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்குமே சிரிப்பாங்க. உண்மையை சொன்னாலும் சிரிக்குதுங்க இதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நொந்து போயிடுவாங்க. ஒரு பக்கம் கல்யாண ஏற்பாடு நடந்துட்டுருக்கோம். நம்ம செகண்ட் மாஸ்டர் வந்துட்டுருப்பாரு. வாங்க மாஸ்டர், இங்கே என்ன நடந்துட்டுருக்கு, நீங்கள் எங்கே மாஸ்டர் போயிட்டீங்க, இந்த அலங்காரம்லாம் யாருக்குடா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இது தெரியாதா மாஸ்டர், உங்கள் அண்ணனுக்கு தான் கல்யாணம், அதுக்கான ஏற்பாடு தான் நடந்துட்டுருக்கு, பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லி கேட்டதும் நம்ம ஹீரோயின் மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் காமிப்பாங்க. நீ வீட்டை விட்டு போயிட்டேன்னு உன் பணியாள் சொன்னா, எங்கே போன, ஏன் அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. சரி அதை விடு, எதுக்கு சடனாக இந்த கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, அவளுக்கு ஹெல்ப் பண்ணதான் பீட்சாவோட பையன் இவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ணான்றதுக்காக இது ஒரு ஃபேக் மேரேஜ், அப்புறம் அந்த ஃபேக் மேரேஜ்னு வெளியில் யார்கிட்டையும் சொல்லிடாத, அப்புறம் டிவோர்ஸ் பண்ணிடுவாங்கன்ற விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. ஓ சரி, உன் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, என்னோட விஷயம் பெருசாக என்ன, எவ்வளோ நாள் தான் இந்த வீட்லேயே நான் இருக்க முடியும், நான் டீமில் ஜாயின் பண்ணிட்டேன். டீமில் ஜாயின் பண்ணிட்டியா, பின்னாடி என்ன பண்ண போகிற? அதான் நான் தங்கியிருக்க மேன்ஷன் இதை விட சூப்பராக இருக்கும், ஏன் என்னை மிஸ் பண்ணுறியா? ஏன் மிஸ் பண்ணக்கூடாது, இதை விட நான் நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்கேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு சில விஷயம் ஞாபகம் வரும். நிறைய மெடிசன் பாட்டிலாம் எடுத்து இதெல்லாம் உனக்கு தேவைப்படும், இதை எடுத்துகிட்டு போ, அப்புறம் இந்த ஒயின் தேவைப்படும், இதை எடுத்துகிட்டு போ, அப்புறம் என்ன பண்ணிகிட்ருக்க, இது உன் சேஃப்டிக்கு எடுத்துக்கோ, ஆ அப்புறம் இது நீ எனக்கு வாங்கி கொடுத்தல, இதையும் என் ஞாபகார்த்தமாக நீயே எடுத்துகிட்டு போ, அப்பப்போ இங்கே வருவல்ல, நான் ஒரேடியாக போகல, கண்டிப்பாக வருவேன், நானும் நீ இருக்கிற இடத்துக்கு கண்டிப்பாக உன்னை பார்க்க வருவேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வழி அனுப்புறதுக்காக ரெண்டு பேரும் வெளியில் வந்துட்டுருப்பாங்க. அப்போ செகண்ட் மாஸ்டர், இதுக்கப்புறம் உனக்கு என்ன உதவி ஏற்பட்டாலும் சரி, என்னோட தேவை ஏற்பட்டாலும் கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்வார். நானும் சொன்ன மாதிரியே உன்னை பார்க்கறதுக்கு உன்னோட பிளேஸ்க்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் நான் உன்கிட்ட அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும் போது நம்மளோட ஹீரோட வாய்ஸ் கேட்கும். திரும்பி பார்க்கும்போது நம்மளோட ஹீரோ வருவார். நீ வீட்டை விட்டு போயிட்டேன்னு கேள்விப்பட்டேன், ஏன் போன அப்படின்ற மாதிரி அவரும் கொஸ்டின் பண்ணுவார். அது ஒன்றும் இல்லைண்ணா, அது ஒரு கதை, சரி நீ போய் ரெஸ்ட் எடு, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி செகண்ட் மாஸ்டர் சொல்ல, நான் வழி அனுப்ப வரட்டா அப்படின்னு சொல்லி ஹீரோனி கேட்க, ஏன் அவனுக்கு போக தெரியாதா, தூங்கு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்வார். சரி நான் சொன்னதெல்லாம் மறந்துடாத, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருப்பாங்க. சும்மா நொய் நொயின்னு பேசிகிட்டே இருப்பியா, சொன்னது காதில் விழல, நீ போ, வாடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கூட்டிகிட்டு கிளம்புவார்.
எனக்குன்னு ஒரு லைஃப் நான் தேடிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட பேசிட்டு வருவார். பின்னாடி ஹீரோயின் என்ன பேசிக்கிறாங்கன்றதெல்லாம் கேட்கறதுக்காக ஒளிஞ்சிருப்பாங்க. அப்போது என்னோட பேக் கொடுங்க, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வாங்கும்போது நம்மளோட ஹீரோ சொல்வார், இது எப்பயுமே உன்னோட வீடு தான், உன்னோட குடும்பம் தான், அதை நீ மறந்துடாத, எப்போ வேணா நீ வரலாம். நானும் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும்னு சொல்லும் போது ஹீரோயினி ஒளிஞ்சிருக்கிற லட்சணத்தை இவங்க நோட் பண்ணிடுவாங்க. அவ தான் இவ்வளோ லட்சணமாக ஒளிஞ்சிருக்கா. அப்புறம் நான் சொல்ல வந்தது, அவளை ஒரு தடவை தான் உன்கிட்ட நான் கொடுத்துருக்கேன், உன்னால் அவளுக்கு ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டா திரும்ப அவளை என் கைக்கே எடுத்துப்பேன், திரும்ப கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணுவார். அந்த சான்ஸை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு ஹீரோ சொல்லிடுவார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புவார். நம்ம ஹீரோ வெளியில வா, மறைஞ்சிருந்தது போதும், வெளியில வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். பார்த்துட்டியா, சும்மா என்ன இங்கே நின்றுட்டுருக்கோன்னு எப்போ போக சொன்ன? இல்லை ஒரு ஆர்வத்தில் என்ன பேசிக்கிறீங்கன்னு கேட்கலான்னு பார்த்தேன், பட் ஒன்றுமே கேட்கல, கொஞ்சம் தெளிவாக இன்னொரு வாட்டி என்ன பேசிக்கிட்டீங்கன்னு கொஞ்சம் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓ உனக்கு இதில் வேறையா, சரி கிட்ட வா சொல்கிறேன். அதாவது நீ என்ன நினச்சியோ அதை தான் அவனும் சொல்லிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி இவர் சொல்வார். அதாவது மணி என்னன்னு கேட்டால் நேற்று நேரம் அப்படின்னு நம்ம சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி கலாய்ச்சிட்டு போவாங்க. இதை கேட்டோன்னே ஹீரோயினி உண்மையை சொல்ல என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதெல்லாம் செகண்ட் மாஸ்டர் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்பாரு. அடுத்த நாள் அவர் இருக்கிற இடத்துல நிறைய க்ளீனிங் ஒர்க் இருக்கும், எல்லாத்தையும் நீட்டாக ஃபினிஷ் பண்ணிடுவார். அப்போ ஒரு குரல் கேட்கும், நம்ம ஹீரோயினி தான் அந்த ஸ்பாட்டுக்கு வருவாங்க. சொன்னல நான் வருவேன்னு, சாரி லேட் ஆகிடுச்சு, எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியா, இதெல்லாம் நீ க்ளீன் பண்ணியா, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, உன்னை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான், வா வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊஞ்சல் உட்கார வைப்பார். உனக்கு இது பிடிச்சிருக்கா? ஆ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, சரி நான் ஆட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆட்டி விட இவங்க ரெண்டு பேரும் கண்ணு கண்ணு பார்த்துட்ருப்பாங்க. ஆக்சுவலி இது ஒரு கற்பனை, இது ஒரு ட்ரீம் தான். அந்த இடத்துல ஹீரோயினி வந்திருக்கவும் மாட்டாங்க, உட்காந்துருக்கவும் மாட்டாங்க. இதை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு பக்கம் நம்மளோட செங்கு கல்யாணம் ஏற்பாடு நடந்துட்டுருக்கும். என்னம்மா இப்போ கூட உன் முகத்தில் கலையே இல்லை, சந்தோஷமா இரு. நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அண்ணம்மா. அப்புறம் என்ன, இது ஓகேவா? ஆ நல்லா தான் இருக்குது. ஒரு பக்கம் டாக்டர் ருதேஃபாவை காமிப்பாங்க. ராவும் பகலுமா ரூமை விட்டு வெளியில் வராமல் ஏதோ ஒரு மருந்தை தீவிரமாக தயாரிச்சிட்டு இருப்பாரு. தன்னோட காதலிக்கு கல்யாணன்றது கூட தெரியாமல் இந்த மருந்தை தயாரிச்சிட்டு இருப்பாரு. திடீர்னு நான் சாதிச்சிட்டேன், நான் செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு ஓடி வருவார். ஏன்னா வெடிச்சு புகை மூட்டத்தில் தலைவேறி கோலத்தோடு ஓடிடுவார். நான் நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா இந்த பழத்தட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா, நான் கண்டுபிடிச்சிருவேன், என்னை வரவேற்கிறதுக்காகவா? வெரி குட், இப்படி தான் இருக்கணும், செலிப்ரேட் பண்ணுவோம், ரொம்ப நன்றி. லூஸாக இருப்பானோ என்ன அங்கே சவுண்டு? டாக்டர் ருதேஃபோ சவுண்ட் தான். அவங்க மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க கல்யாணத்துக்குன்னு சொன்ன உடனே இவர் ஷாக் ஆகிடுவார். என்ன என்னோட காதலிக்கு கல்யாணமா? பணிப்பெண் வெளியில் வந்து உங்களை அவள் பார்க்கணுன்னு விரும்புகிறா, நீங்கள் உள்ளே வரலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவர் பதறி அடிச்சுட்டு உள்ளே வந்தால் அவங்க கல்யாண கோலத்தில் உட்காந்துருப்பாங்க. நீ கல் நீங்கள்லாம் கொஞ்சம் வெளியில் போங்க. அவங்க ரெண்டு பேரும் வெளியில் போனதுக்கப்புறம் இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, என்ன சொல்லணும் சொல்லுங்கள். அது வந்து இந்த மருந்து உன்கிட்ட கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். என்ன மருந்து இது? நீ அன்னைக்கு பேசினதை நான் கேட்டேன். லவ்வை மறந்து போகிற மாதிரி மருந்து கிடைச்சா ஈஸியாக இருக்குன்னு சொன்னல, அதான் ராவும் பகலும் இதை நான் கண்டுபிடிச்சேன்.
டாக்டர் உதயஃபோ, இதெல்லாம் இப்போதைக்கு வேலைக்கு ஆகாது. எனக்கு புரியுது, எனக்கு புரியுது. நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற, பிரேக் பண்ண முடியாது. ஆனால் ஒரே ஒரு முறை என் மேலே ஃபீலிங்ஸ் இல்லையான்னு மட்டும் சொல்லு. சரி, நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நான் குயின் செங்யூ, எனக்கு உங்கள் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது. ஆனால் பட் உங்களை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இதை இதோடு விட்டுருங்க, இது போதும். நீ பதினாறும் பெற்றும் பெருவாழ்வு வாழ்ந்துக்க, நீ நிறைய புள்ளக்குட்டியை பெற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழு. இதுக்கப்புறம் நான் உன் வாழ்க்கையில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார். என்னாச்சு லேடி, ஏதாவது ப்ராப்ளமா? இல்லை இல்லை, என் மேக்கப் கலைஞ்சு போச்சு, சரி பண்ணுங்க. சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாரின தலையை மறுபடியும் வாரிட்டு இருப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling.